சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மணி வந்து மகாலிங்கத்தை வறுத்து எடுத்துட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. மகாலிங்கத்தை வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி, நீங்கள் என்ன சொன்னீங்க? அந்த குடும்பத்தில் இருக்கிற வரைக்கும் தானே நமக்கு ஆதரவாக இருக்குது. நம்மளோட திட்டம்லாம் என்ன? உங்களுக்கு சொத்து முக்கியம்னு தெரிஞ்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? மணியும் பத்மாவையும் உங்கள் வீட்டில் இருந்திருந்தாங்களே, நீங்கள் வக்கீல்கிட்டலாம் பார்த்து கேட்டீங்க, சொத்து இருக்கா இல்லையா நான் முக்கியம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு சொத்தை வாங்கியிருக்கலாம்ல. நிச்சயம். பத்மா கேட்டால் தர முடியாது நான் சொல்ல போகிறாரு ரகுராம். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி கூட செஞ்சுருக்கலாம். நான் யோசிக்காமல் விட்டுட்டேன். இப்போ என்ன பண்ண முடியும்? கடைசி நேரத்தில் இது மாதிரி கேட்டால் என்ன பண்ணுறது? நீங்கள் மணியையும் பத்மாவையும் வச்சு தான் வந்து காரியத்தை சாதிக்கணும். அவங்க மனசில் வந்து உங்கள் பொண்ணு தான் மருமகளாக ஆகணும்னு நினச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, பத்மாவை கூட சமாளிச்சிடலாம். ஆனால் மணி வந்து ஓவராக வந்து பஞ்ச் டைலாக்லாம் பேசுவானே, என்ன அசிங்கப்படுத்துவானே, அதை நினச்சா தான் கடுப்பாக வருது. உங்களுக்கு உங்கள் பொண்ணோட வாழ்க்கை முக்கியமாக இல்லை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது ரகுராமா அசிங்கப்படுத்தணும், ஒட்டுமொத்த சொத்தும் வந்து வரணும், அதுக்காக தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சரி சரி ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த சீனை பார்த்தா நம்ம மணியும் பத்மாவும் மாசாக வந்து அவங்க வீட்டில் வந்து இறங்குறாங்க. கூலிங் கிளாஸில் செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். புல்லட்டில் வந்து இறங்குற சீன்லாம் வாங்க சம்பந்தி வாங்க சம்பந்தின்னு வாய் நிறைய கூப்பிட்றாங்க. பாத்தியா பத்மா, போன வாட்டி நம்ம போனோன்னு வந்து குப்பை போயிடுச்சுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி அவங்க ஃபேஸில் ஹாப்பினஸ்ஸே இல்லை, தெரியுதா? ஏன்னா நம்ம கை வந்து ஓங்கி இருக்கு, நம்ம என்ன சொல்லுவோம் ஏது சொல்லுவோன்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. என்ன சொல்கிறது கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து ஆமாம் இல்லை அப்படின்னு மாறி மாறி வந்து மகாலிங்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாவா இல்லையா? இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? உங்களோட சம்பந்தம் தான் வேணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் எனக்கு என்ன வேணும் தெரியுமா? காஃபி தானே வேணும், நான் வந்து எடுத்துகிட்டு வந்து தரேன். உங்களுக்கு காஃபி வேணும்னா சொல்லுங்கள், காஃபி எஸ்டேட்டே நான் வேணான்னு உங்களுக்கு வாங்கி தரேங்கிற மாதிரி செம மாஸ் பண்ணுறாங்க மணி. எங்கள் பின்னாடி ரகுராம் இருக்காப்புல, அவர் நான் கேட்டால் எத்தனை மடங்கு வேணாலும் சொத்தை வந்து பிரித்து தருவாப்புல, நான் கேட்க மாட்டேங்கிறேன், அவ்வளோதான். இத்தனை நாளாக வந்து எங்களோட செல்வாக்கு என்னன்னு எங்களுக்கே தெரியல. என்ன வேணும் உங்களுக்கு? என்னடா அது நம்மளே நக்கல் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லும்போது இடுப்புலேருந்து ஒரு பொருளை வந்து உருவுறாங்க. மகாலிங்கம் வந்து அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. சாரி சாரி பயந்துடாதீங்க, நீங்கள் போட்டீங்கல்ல பல பலன்னு இருக்கிற கவரிங் செயின், இப்போ தான் வழியில் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு வந்தேன், இதை கூட நீ கவரிங் தான் போடுவியாயா அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து கிண்டல் பண்ணுறாங்க நம்ம மகாலிங்கத்தை அப்படின்னு சொல்லி தூக்கி வந்து போடுறாங்க. இந்த நகையை நீயே வச்சுக்க, நான் தான் அப்பயே சொன்னல பத்மா பல பலன்னு இருக்குன்னு, இவங்க இதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சம்பந்தி, நம்மெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று. ஏய் பாத்தியா பத்மா, நம்மலாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா. சரி சரி, அப்புறம் நீ சொல்கிற காமெடியெல்லாம் பக்கத்தில் வந்து எழுதி வச்சு நீயே உட்காந்துக்க, உன்னை பார்த்தா நான் அப்பப்போ சிரிக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு வந்த வாழ்வோ பாரு, நான் எவ்வளோ பெரிய மாஸ் வில்லன்னு தெரியுமாடா, ஏன் முன்னாடி நீ எப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்கியா, என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு, உன் பின்னாடி ரகுராம் இருக்காங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்போ அமைதியாக போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பத்மாவும் வந்து சும்மா விடலை, அவங்கள ரெண்டு பேரையும் வந்து வறுத்தெடுக்கிறாங்க. சம்மந்தி நீங்கள் எதுவும் சொல்லியான்னு சொல்லி சாருவோட அம்மா வந்து பேசும்போது இருக்கு இருக்கு அவர் சொல்லி முடிச்சுட்டாருல, அதுக்கு ஈடிணையா இல்லாட்டாலும் ஒருபடி மேலேயாவது நானும் சொல்லணும்ல, இந்தாங்க நீங்கள் புடவை வாங்கி கொடுத்தீங்களே, அதுவும் காஞ்சிபுரம் பட்டு புடவைன்னு பார்த்தா லோக்கலில் சாதாரண காட்டன் புடவையை தான் வாங்கிட்டு வந்து கொடுத்து காஞ்சிபுரம் பட்டு புடவைன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க, உங்களெல்லாம் வந்து நான் என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு சொல்லி கேவலமாக வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இல்லைங்க எங்களையும் ஏமாற்றிட்டாங்க. பாத்தியா பத்மா, இவங்களே ஏமாற்றிட்டாங்களா, உங்களை ஏமாற்ற போகிறாங்களா, சரி சரி இன்னும் எத்தனை பேரை தான் மொட்டை அடிக்க காத்துட்டு இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லும்போது உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் தான் நாங்கள் வந்து வீட்டை விட்டு வெளில வந்தோம் போல இருக்கு, உங்களை பற்றி இருக்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு, சொத்து வேணும்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அதே சொத்து இல்லைன்ட்டாங்கன்னா நீங்கள் அப்பப்பா என்னெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, ஐயையோ பஞ்சாயத்தில் வர வச்சு எங்கள் அண்ணனை அசிங்கப்படுத்தினீங்க, என்ன அசிங்கப்படுத்தினீங்க, என் குடும்பத்தையே வந்து வேணான்னு சொன்னீங்க, சீனுக்கு வேலைக்கு வந்து போகணுமா, சீனுக்கிட்ட எத்தனை பேர் வேணாலும் வேலை பார்க்கலாம் தெரியுமா, ஏதோ மில்லுன்னா அவங்க பேரில் எழுதி வைக்கிறேன்னீங்களாமே, எத்தனை மில்லு வேணும் ரகுராம் கிட்ட கேட்டால் அடுத்தனுடைய பத்து பதினஞ்சு மில்லு வந்து எந்த ஊரில் வேணாலும் வாங்கி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதுக்காக தானடா இவ்வளோ நேரம் அமைதியாக போயிட்டு இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பத்மா நம்ம இங்கே நிற்க வேணாம் பத்மா, இங்கே ஒரே குப்பையாக இருக்குல்ல. ஆமாங்க விருந்தும் மருந்தும் ரெண்டு நாளைக்குன்னு சொல்லுவாங்க, நமக்கு பத்து நிமிஷம் தாங்க, நம்ம மாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா மாட்டுக்கும் போகிறாங்க. சம்மந்தி இங்கே வாங்களேன் அப்படின்னு சொல்லி மணி வந்து கூப்பிட்டோன்னே சரி மறந்துட்டாரு போல இருக்குன்னு சொல்லி கிடுகிடுன்னு வராங்க. கிட்டக்க வந்தோடனே இந்தாங்க இந்த பேப்பர் படித்து பாருங்கன்னொன்னே அதில் எதுவுமே இல்லை, குப்பையில் போட்டுருங்க கரெக்டாக இருக்கும், புரியுதா சம்மந்தி, குப்பை குப்பையில் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து இங்கே கூட்டி பெருக்கி குப்பையெல்லாம் தூக்கி வெளியே போடுன்னு மணிவண்ணன் சொன்னாங்கல்ல, அதை தான் வந்து ரிப்பீட்டுக்கு வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாத்தியாடி நம்ம அன்றைக்கி சொன்ன வசனத்தை பிசிறு தட்டாமல் மாற்றாமல் மாஸ் பண்ணிட்டு போகிறான், இதெல்லாம் எனக்கு தேவையா, அசிங்கப்பட்டது தான் மிச்சமாச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் ஹாலில் வந்து இருக்காங்க. ரகுராமோட entire family A to Z எல்லாரும் இருக்காங்க ஹாலில். அப்பன்னு பார்த்து எல்லாரும் சோகமாக இருக்கிறத பார்த்தோன்னே ரகுராமுக்கே வந்து தூக்கி வாரி போட்டது. சந்தோஷம் வந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும், சோகம் வந்தாலும் நம்ம சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணோம். இந்த வீட்டில் அப்படி என்ன பிரச்சனை, எல்லாம் தான் சரியாயிருச்சு, அப்படி இருக்கும்போது ஏன் எல்லாரும் மூஞ்சி தூக்கிட்டு இருக்கீங்க? இல்லைங்க எங்களுக்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே தோணுது, பழையபடி நம்மளால இருக்க முடியல. என்ன பழையபடி, பழையபடியோட சூப்பராக நம்மளாம் இருக்க வேணாமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி நம்மெல்லாம் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பத்தை மகாலிங்கா கிரியேட் பண்ணி கொடுத்தாங்கன்னு நினச்சிக்க. சில பேர் சொத்து முக்கியம்னு நினைப்பாங்க, சில பேர் சொந்தம் முக்கியம்னு நினைப்பாங்க. சொத்து என்றைக்கு வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம். ஆனால் சில பேர் வந்து சொல்லுவாங்க காசு இருந்தால் தானே வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்மளால் எப்போ வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம், ஆனால் சொந்தத்தை தான் சம்பாதிக்க முடியாது. நம்ம என்றைக்குமே வந்து அடித்தாலும் உதைச்சாலும் ஒரே குடும்பமாக தான் இருக்கணும், சரியா? யாரும் வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லவே கூடாதுன்னு அப்படியே சந்தோஷமாக சிரிச்ச முகமாக பேசிகிட்டே இருக்காங்க. மகாலிங்கத்தை உண்டுல்லன்னு ஆக்கிட்டீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா இவர் பண்ண லூட்டியில் அவர் துண்டை காணும் துணியை காணும்னு ஓட ஆரம்பிச்சாருனாருன்னா பார்த்துக்கங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. பின்ன என்ன மச்சான், அவன் ஓவராக பர்ஃபார்ம் பண்ணிட்டான் என் முன்னாடி, நான் சும்மா விட்டுருவானா இல்லையா அப்படின்னு சொல்லி மணியண்ணன் வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி எல்லாரும் காஃபி குடிக்கணும் போல இருக்குன்னு நம்ம ரகுராம் வந்து சொன்னனால காஃபி போடுறதுக்காக பத்மா, பார்வதி இன்னொரு பக்கம் சாணிக்கு போலான்னு இருக்காங்க. நீங்கள் ஒரு ரெண்டு பேரும் போய் என்ன பண்ண போறீங்க மூணு பேரும்? இந்த வீட்டோட ஸ்பெஷல் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க போட்டோன்னு சொல்லி தனலட்சுமியும் மாயாவையும் கிச்சனுக்கு வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அம்மாடி உனக்கு காஃபியெல்லாம் போட தெரியுமா? டிகாசன் எது சர்க்கரை எதுன்னு உனக்கு தெரியுமா? வித்தியாசத்தை சொல்லிட்டு மாயா நீ கிச்சனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டிகாசன் கருப்பாக இருக்கும், சர்க்கரை வெள்ளையாக இருக்கும், நீ பாஸ் ஆகிட்ட. பத்மா பார்த்துக்க, இப்போ உனக்கும் மாயாக்கும் தான் சவாலே, யார் வந்து காஃபியை சூப்பராக போட போகிறாங்கன்னு. பத்மா இதுலேயும் நீ தோத்தேன்னு வச்சுக்கேன், நீ எல்லாம் சமயக்கட்டுக்கு போகிறதுக்கே வந்து நான் வந்து யோசிச்சு தான் வந்து அனுப்பிச்சி வைக்கணுங்கிற மாதிரி செமையாக நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. காஃபி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்கே மாயாங்கிற மாதிரி எல்லாரும் வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. அந்த இடத்துல சீனு கிட்ட வந்து கொடுக்குறப்ப சீனு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. டேய் எடுத்துக்கடா, அவ கொடுக்காம வேற யார் கொடுப்பான்னு ஒரு டைலாக் சொன்னோன்னே எல்லாருக்கும் ஆச்சரியமா போயிடுச்சு. இவங்க ரெண்டு பேர் காதலை வந்து சேர்த்து வைக்க தான் வந்து நம்ம ரகுராம் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு போல இருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே இருக்கிறப்ப பத்மா உன்னை விட நம்ம மாயா சூப்பராக வந்து சமைச்சிட்டா, நீ எப்போ தான் கற்றுக்க போறியோ தெரியல, மாயா கிட்ட ட்ரைனிங் போறியா அப்படின்னு சொல்லும்போது கொடுக்குன்னு வந்து மணி அடிக்கலாம்னு சொல்லிட்டு பின்னாடி துரத்திட்டே போகிறாங்க. சிவராமனும் மணிவண்ணனும் செம்மையாக காமெடி பண்ணோன்னே இதை பார்த்து வந்து திருப்பியும் பத்மா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இனிமேட்டு நம்ம வீட்டில் சந்தோஷம் மட்டும்தாங்க மிஞ்சும் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. சிவராமனும் ரகுராமனும் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளோட வீட்டோட சந்தோஷம் நிம்மதி எல்லாமே வந்து அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க அடுத்தது அப்படின்னு சொல்லும்போது, நீ எதை பற்றி கேட்குறேன்னு நல்லாவே தெரியுது, சீனுவோட காதல் சம்மந்தப்பட்டது தான், என்ன முடிவு எடுக்க போகிறீங்கன்னு தான் நம்ம சிவராமன் வந்து கேட்குற மாதிரி காட்டுறாங்க. ரகுராம் வந்து எதுவும் சொல்ல முடியாமல் எனக்கும் புரியல, நல்ல முடிவாக தான் எடுப்பேன்னு அவங்களே மனசு மாதிரி சொல்லிட்டு வெளில வராங்க. அப்பன்னு பார்த்து ரகுராமில் ஆல்ரெடி வந்து ரெண்டு பேரும் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணனால அவங்க அப்பா அம்மா இது மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு சொல்லி காட்டியிருந்தாங்களே, அந்த ஜோடி தான் வராங்க. இதை பார்த்தோன்னு ரகுராம் வந்து கடுப்பாகிறாங்க.